இவங்களுக்கு மத்தியில் கோழிக்கு ஒரு கரையான் எடுத்து வைக்க ஆசை இல்லைங்க. ஒரு வாளியில் ஒரு மண்ணோடு இப்படி கரையானை பெருக்கி வச்சுருந்தாங்க தோட்டத்துக்குள்ளே போய். அதை என்ன ஏதுன்னு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம மில்கி பையன் புரிஞ்சுக்கிட்டான். டேய் அதை நீ எல்லாம் எடுத்து வேஸ்ட் பண்ணுடா, கரையான் பூரா வெளியே ஓடி போயிருடா, நம்ம கோழிக்கோசரம் வச்சிருக்காண்டா அப்படின்ட்டு என்னென்னமோ ட்ரை பண்ணி கழுத்தெல்லாம் இழுக்க பார்த்தாங்க. ஆனாலும் முடியல. நீ என்னதான் என்னை கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தாலும் நான் மறுபடியும் அதையே தான் போய் தோண்டுவேன், தோண்டாம விட மாட்டேன் அப்படின்ட்டு பூரத்தையும் எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட ஓடி வந்து, ஏம்மா கோழிக்கு கரையானா வைக்கிறீ, எனக்கு ஏதாவது வித்தியாசமாக சாப்பாடு வைக்கிறியாமா, போம்மா நான் உங்க கூட்டு சேரல அப்படின்ட்டு போய் கதவுக்கு பின்னாடி போய் கோச்சிக்கிட்டாங்க. என்னடா இப்படி கோச்சிக்கிட்டா அப்படின்ட்டு நம்ம மில்கி பையன் போய் சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம சாக்கோ பையன் பண்ணுற அலும்பு இருக்கே, சரின்ட்டு நானும் சமாதானப்படுத்த போனேங்க. ஒன்றும் இல்லைடா, இங்கே நான் கரையான் தான்டா பிடிச்சி வச்சுருக்கேன், அதையெல்லாம் நீங்கள் எப்படிடா சாப்பிடுவீங்க, வெறும் மண்ணாக இருக்கு அப்படின்னு. நான் மண்ணாக இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும் அப்படின்ட்டு வந்து தோண்டிட்டு இருந்தாங்க. சரி என்னமாச்சும் பண்ணுங்கடா அப்படின்ட்டு நான் கரையான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நானும் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். சரின்ட்டு இவங்க டே என்னடா போய் கரையானை தோண்டி தோண்டி பூரா அழுக்காயிட்டா, நேற்று தான்டா குளிக்க வச்சேன் அப்படின்ட்டு அவனுக்கு தடை விட்டுட்டு இருந்தாங்க. நீ என்னை தடவியே விடாத, எனக்கு கரையான் தான் வேணும், நீ என்னமோ வச்சிருக்க கோழி கொசுரா அப்படின்ட்டு தடை விடுவதை பார்த்து இவனு என்னை தடை விடுமா அப்படின்ட்டு மில்கி பையன் வந்தாங்க. சரி ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சிட்டு இருந்தாங்க, நல்ல வாழ் பையங்களா இருக்காங்களே அப்படின்ட்டு. சரின்ட்டு நான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சைடு யாரையோ வேடிக்கை பார்க்குறான்னு பார்த்தா அங்கே அவங்களுக்கு பிடிச்சவங்க வந்துட்டாங்க, நம்மளை கழட்டி விட்டாங்க.